தமிழ் நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பன் சரவணன். இன்னைக்கு நம்ம பார்க்க இருப்பது மதுரை ஆட்சி செய்த திருமலை நாயக்கரை பற்றி. பதினேழாம் நூற்றாண்டில் தோன்றிய மாமன்னர் திருமலை நாயக்கர். அவரது புகழ் பாடும் முப்பத்தி ஆறு வருட ஆட்சி காலத்தில் மதுரை ராச்சியம் மறுமலர்ச்சி அடைந்து சிறப்பில் மீண்டும் உச்சத்தை எட்டியது. ஆயிரத்தி அறுநூற்று இருபத்தி மூன்றாம் ஆண்டு விஜயநகர பேரரசின் சரிவுக்கு பின்னால் திருமலை நாயக்கர் மதுரை ராஜ்யத்தில் சுயாட்சி செய்த முதல் நாயக்க மன்னராக உருவெடுத்து ஆயிரத்தி அறுநூற்று ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை ஆட்சி புரிந்தார். திருமலை சவுரி நாயனு ஐயலுகாரு என்ற இயற்பெயர் கொண்ட இவர் முத்து கிருஷ்ணப்ப நாயக்கருக்கு மகனாக ஆயிரத்தி ஐநூற்று எண்பத்தி நான்காம் ஆண்டு பிறந்தார். தனது நாட்டின் தலைநகரை திருச்சியிலிருந்து மதுரைக்கு மாற்றினார். திருமலை நாயக்கரின் ராஜ்யம் எழுபத்தி இரண்டு பாளையங்களாக பிரிக்கப்பட்டு ஒவ்வொரு பாளையமும் ஒரு பாளையக்காரரால் நிர்வகிக்கப்பட்டது. பாளையக்காரர்கள் மன்னருக்கு கப்பமாக தங்கமும் தானியங்களையும் அளித்தனர். ராமநாதபுர சமஸ்தானமும் திருவிதாங்கூர் ராஜ்யமும் திருமலை நாயக்கரின் ஆட்சியின் கீழே இருந்தன. கட்டிடக்கலையின் மீது பேரார்வம் கொண்டிருந்த திருமலை நாயக்கரின் அரண்மனை இன்று திருமலை நாயக்கர் மஹால் என்ற பெயரில் மதுரையை அலங்கரிக்கிறது. திருமலை நாயக்கரின் பரந்து விரிந்த அரண்மனையில் இன்று நாலில் ஒரு பங்கே எஞ்சியுள்ளது. இந்த பிரம்மாண்டமான மாளிகை இத்தாலிய கட்டிடக்கலைஞர் ஒருவரால் இந்தோ சரசனிக் பாணியில் வடிவமைக்கப்பட்டது. திருமலை நாயக்கரின் காலத்திற்கு முன்னர் மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணமும் அழகர் ஆற்றில் இறங்கும் திருவிழாவும் வெவ்வேறு தருணங்களில் தனித்தனியாக கொண்டாடப்பட்டன. இவை இரண்டையும் ஒன்றாய் இணைத்து சித்திரை திருவிழா என்று கொண்டாடச் செய்த பெருமை திருமலை நாயக்கரையே சேரும். இத்தகைய பெருமைகளை உடைய திருமலை நாயக்கர் ஆயிரத்தி அறுநூற்று ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இம்மண்ணுலகை விட்டு பிரிந்தார். திருமலை நாயக்கர் தனது கட்டிடக்கலை பொக்கிஷங்களாலும் மதுரையின் பெருமையை மீட்டெடுத்ததாலும் நம் நினைவில் என்றென்றும் வாழ்வார். திருமலை நாயக்கர்.